அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை நாட்களில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானின் அருளையும் கருணையும் பெற சனிக்கிழமைகளில் தவறாமல் சனீஸ்வரரை தரிசித்து எள் தீபம் ஏற்றுங்கள். ஊனமுற்றோருக்கு உதவுங்கள். நான்கு பேருக்கு உணவு பொட்டலம் வாங்கி தாருங்கள். நம்முடைய காரியங்கள் அனைத்தையுமே வீரியமாக்கி தருவார் சனீஸ்வரர். சனியின் பார்வை நேரடியாக நம் மீது பட்டுவிடக்கூடாது என்பாங்க. ஆயிரம்தான் கோவில் கோவிலாக சென்று சனி பகவானை தரிசித்து வழிபட்டாலும் உண்மையாகவும் மற்றவர்களுக்கு எந்த தீங்கு செய்யாமலும் வாழ்ந்தால் எந்த தோஷத்திலும் இருந்து தப்பிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சனி பகவான சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி வழிபடுவதும் பிரார்த்தனை செய்து கொள்வதும் கூடுதல் பலன்கள் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய பகவானின் மைந்தன் சனி பகவான். சனி பகவானை முறையாக விரதமிருந்து எள் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக பெருமாள் வழிபாடு என்றாலே சனிக்கிழமைக்கு உகந்தது என்று பலரும் சனிக்கிழமை அன்று விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வாங்க. வாரத்துல ஏழு நாட்கள் இருந்தும் சனிக்கிழமை மட்டும் ஏன் பெருமாளை வழிபட அன்றைய தினங்கள்ல அவ்வளவு விசேஷம் என்பதை பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கிழமைகள்லையும் பெருமாளை வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் கலியுகத்தின் முதல் முதலாக வரும் வழியில நாரதர் சனி பகவானிடம்தான் பூலோகத்துல எங்கு வேண்டுமானாலும் உன் சக்தியின் மூலம் யாரை வேண்டுமானாலும் துன்படுத்தலாம், ஆனால் திருமலை பக்கம் சென்று விடாதீர்கள் என்றும் சனி பகவானை வம்பு செய்ய சனி பகவானே என்னை யார் என்ன செய்ய முடியும் என்று திருமலையில் மேல்தான் காலை வைக்க சனி பகவான் பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். உடனே பெருமாள் சனி பகவானை என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் மன்னிப்பு வழங்கியிருக்காரு. சனி பகவான் நீதிமான், ஒருவருக்கு தண்டனைகள் மூலம் படிப்புகளை தரக்கூடியவராகவும் சனி பகவான் ஜாதகத்துல இருப்பதால மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தரக்கூடியவராகவும் சொல்லப்படுது. சனி தோஷத்தால் ஏற்படும் பரிகாரம் நீங்க நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். சனி பகவான் நினைத்தால் ஒருவரை உச்சத்திற்கு கொண்டு செல், ஆணவத்தில் ஆடினால் தலையில் தட்டி வைப்பார். சனியால் ஏற்படும் சங்கடங்கள் நீங்கவும் தோஷங்கள் நீங்கவும் சில பரிகாரங்களை நம்ம செய்ய வேண்டும். சனியால் ஏற்படும் சங்கடங்கள் நீங்க வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் அதிகரிக்க சனிக்கிழமையன்று சனி எந்திரத்தை வழிபட வேண்டும். இந்த எந்திரத்தை வழிபடுவதன் மூலம் சனி தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்பது நம்பிக்கை.
சனி தோஷங்கள் நீங்க சனிக்கிழமைகளில் சிவன் மற்றும் ஹனுமான் கோவிலுக்கு சென்று வரலாம். சிவபக்தர்களும் ஹனுமான் கோவிலுக்கு சனி தொந்தரவு செய்வதில்லை என்பதும் சொல்லப்படுது. சனிக்கிழமையன்று நாம் வழிபடுவதால சிவாலயம் சென்று வணங்கி சிவபுராணம் படிப்பதாலும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து சனி பகவான் சன்னதியில அகல் விளக்குகள்ல நல்லெண்ணெய் தீபமிட்டு வழிபடுவது, பசும்பாலினை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது, சனிக்கிழமைகள்ல சிவனை வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்து பூஜை செய்வது நன்மைகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவானை சந்தோஷப்படுத்த ஒரே வழி தியானம் செய்வது. ஏழைகளுக்கு தானம் கொடுப்பதா நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமைகள்ல கருப்பு உளுந்து, நல்லெண்ணெய், கருப்பு ஆடைகள், முதியவர்களுக்கு செருப்பு, குடை போன்றவற்றை நாம கொடுக்கலாம். ஒரு முறை திருநள்ளாறு சென்று நல்ல தீர்த்தத்துல நீராடி நாம் அன்னதானம் செய்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கு. செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் என இவை மூன்றும் மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. அந்த வகையில சனிக்கிழமை நாட்கள்ல நம்ம சனி பகவானை வழிபடுவது நிறைய நன்மைகளையும் சனி பகவானின் பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். நவ கிரகங்கள்ல சனி பகவானு ஆயுள் காரகன் என்று அழைப்பாங்க. அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அந்த கிரகத்தை கத்து கட்டுப்படுத்துவராக இருக்கக்கூடியவர் பெருமாள். சனிக்கு அதிபதி அவரே அப்படின்னே சொல்லலாம். சனிக்கிழமை நாட்கள்ல நாம் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவதும் இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமைகள்ல பெருமாளுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணு தசாவதாரங்கள் எடுத்த பின்பும் குறிப்பாக கண்ணனாக அவதரித்து கீதையை உபதேசித்து வாழ்க்கையின் உண்மை நிலைகளை எடுத்துரைத்த பிறகும் உலகில் பாவங்கள் குறையவில்லை. பாவங்கள் குறைந்து நீண்ட ஆயுள் வேண்டும் என்று எண்ணும் மனிதனுக்கு இந்த சனி விரதம் மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமை விரதம் மிக எளிமையானதாகவும் இருக்கும். பகல்ல பழம் தீர்த்தம் மட்டுமே சாப்பிட்டு இரவுகளில் எளிய உணவுகளில் விரதத்தை நாம் முடிக்கலாம். மாலை நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் நிறைய சிறப்புகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமையன்று பெருமாளை நம்ம வழிபாடு செய்வதால சனியின் சங்கடத்துல இருந்தும் காக்கும் கடவுளான பெருமாள் நம்மை காப்பார். சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலுமே கடைபிடிக்கலாம். புரட்டாசி மாதத்துல கடைபிடிப்பது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமை பெருமாளுக்கு மட்டுமல்ல, ஆஞ்சநேயர், விநாயகரையும் வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் பெருமாள் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்கு.
பொதுவாக சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமைகளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாது. இரும்பு என்பது சனி பகவானுடைய ஆதிக்கம் செலுத்தும் பொருளாகும்.
எனவே இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்றைய நாட்களில் நாம் கட்டாயம் வாங்காமல் இருப்பது நல்லது. அப்படி வாங்கினால் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடும். ஆனால் இரும்பு பொருட்களை தானமாக மற்றவர்களுக்கு சனிக்கிழமைகளில் வழங்கினால் ச கடன் தீரும் என்பது நம்பிக்கை. சாதாரண கடன் தீர சனிக்கிழமைகளில் இரும்பு பொருட்களை தாராளமாக நம்ம தானம் செய்யலாம். சனிக்கிழமைகளில் எண்ணெய் வாங்கக்கூடாது. சனி நீராடினால் தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. அதாவது சனிக்கிழமைகளில் தலைக்கு எண்ணெய் வைத்து குளித்தால் தோஷங்கள் நீங்கும். ஆனால் எண்ணெய் வாங்கி சனிக்கிழமைகளில் உகந்த நாள் அல்ல அப்படின்னே சொல்லலாம். உப்பை எப்பொழுதுமே சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் வாங்குவது தான் சிறப்பு. சனிக்கிழமைகளில் உப்பு வாங்கினால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் நஷ்டத்தை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமைகளில் உப்பை வாங்கி பூஜை அறையில் வைப்பது நல்லது. உப்பில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். இதனால் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமே நாம் வாங்க வேண்டிய பொருளாக உப்பு இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. ச சனி மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்குரிய எல்லையும் சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது. எள் எண்ணெய் கொண்டு சனி பகவானுக்கு தீபம் ஏற்றினால் சகல செல்வாக்குகளும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆயுதங்கள், கூர்மையான பொருட்களை சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது. இது போல வாங்கினால் வீட்டிற்குள் வறுமை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்கு சனிக்கிழமை காலை அன்று நாம் ஆறு மணிக்கு எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு முதல் வேலையாக உளுந்தை கொண்டு போய் காகத்திற்கு வைத்து விட வேண்டும். உங்களுடைய வீட்டில் சில சமயம் காகம் வராமல் பறவைகள் தான் வந்து அதை சாப்பிடும் என்றால் பரவாயில்லை, விட்டுவிடுங்கள். பறவைகள் வந்து சாப்பிடட்டும். காகத்திற்கு வைப்பதாக நினைத்து கொண்டு போய் வைத்து விட்டு வந்து விடுங்கள். அவ்வளவுதான். இந்த காகம் வந்து சாப்பிட்டாலும் சரி, பறவைகள் வந்து சாப்பிட்டாலும் சரி, நல்லதுதான். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமைகளில் காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணி வரை முடிந்துவிடும். ஏனென்றால் இந்த நேரம்தான் சனி ஓரையாக இருக்கு. முதல் பரிகாரமாக காகத்திற்கு உளுந்து வைத்து விடுங்கள். அடுத்து சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். சிவன் கோவிலில் நல்லெண்ணெய் வாங்கி அத்தானமாக கொடுங்கள். நல்லெண்ணெய் சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது. முன்கூட்டியே வேறு ஏதாவது கிழமைகளில் நல்லெண்ணெய் வாங்கி வீட்டில் வைத்து கொள்ளுங்கள். வீட்டில் இருந்து கொண்டு போய் நல்லெண்ணெயை சிவன் கோவிலுக்கு உங்களுடைய கைகளால் தியானம் கொடுப்பது நல்லது. அடுத்ததாக நம்ம கோவிலுக்கு சென்று வீடு திரும்பும் போது உங்களால் முடிந்த உணவை வாங்கி ஏழைகளுக்கு சாப்பிட்டு கொடுங்கள். இது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூன்று விஷயங்களும் நம்பிக்கையோடு நீங்கள் செய்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இது போல சனிக்கிழமை நாட்கள்ல நம்ம செய்து வருவது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.